வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பதிவு ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆலயத்திற்குள் கோவில் அனுமதியுடன் எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு இது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கோபுரங்கள் அந்த காலத்திலிருந்து கட்டப்பட்டுள்ளது பாருங்கள். எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவில் உட்புறம் எடுத்த பதிவு பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து பணம் செலுத்தி டோக்கன் பணம் பெற்று மேலே சென்று கோவிலை காணும் காட்சி இது. தொடர்ந்து பாருங்கள். Shanmugam Explorers சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை கோவிலை மேலிருந்து கீழே பார்க்கும்போது எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. அற்புதமாக இருக்குது. மறக்க முடியாத நினைவாக உள்ளது இது. பாருங்கள், எவ்வளோ உயர்வான கோபுரங்கள் இருக்குது பாருங்கள்.